ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம் தாங்க வைக்க போகிறேன். ஒரு 5, 5:30க்கெலாம் கடையை அடைச்சிட்டு வந்துட்டோம். நாங்கள் கடையை அடைச்சிட்டு வரும்போதே மழை தான் பெஞ்சிச்சு. காலையில் வச்ச முட்டை குழம்பு கொஞ்சம் இருந்துச்சா, அதை வந்து வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ கொஞ்சமாக தக்காளி ரசம் மட்டும் வை, அதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. கறி மிளகா பொரிச்சதும் கொஞ்சம் இருந்துச்சுங்க. நைட்டு தானே, எல்லாம் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தக்காளி ரசம் தான் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இது மூணையும் போட்டுட்டு அது கூடவே கருவேப்பிலை, மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கதை எல்லாமே நல்லா கழுவிட்டேங்க. அதெல்லாம் போட்டு நம்ம கையை வச்சு நல்லா பிசையணுங்க. பிசைஞ்சிட்டு அது கூட உப்பு, மஞ்சப்பொடி, வத்தல் பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக காயம், சின்ன சீரகம், இதெல்லாம் அதோடு சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நம்ம இந்த ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் அது கூட போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிடணும். வேறு ஒன்றுமே சேர்க்க வேண்டாம். இது மாதிரி நீங்கள் சிம்பிளாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இதை மட்டும் போட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். மிளகு ரசம் கொதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் இந்த ரசம் வந்து கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்ச உடனே அப்படியே இறக்கி சாப்பிட்ற வேண்டியதாங்க. நான் கையில் போட்டிருக்க கண்ணாடி வளையல் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் எல்லாம் சொன்னதுனால தான் நான் கண்ணாடி வளையல் வந்து போட்டிருக்கேன். எனக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து நான் ரொம்ப சென்சிட்டிவ்ங்க. வீட்டில் கண்ணாடி உடஞ்சாலோ, விபூதி கீழே கொட்டினாலோ, அந்த கண்ணாடி என் கையில் போட்டிருக்க வளையல் உடஞ்சாலோ நான் ரொம்ப பயப்படுவேன், எதுவும் நமக்கு நெகட்டிவாக நடந்துருமோ அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் ரொம்ப சென்சிட்டிவ். யாருக்குனாலும் ஈஸியாக சொல்லிடுவேன், ஆறுதல் சொல்லுவேன். வீட்டில் கண்ணாடி உடஞ்சா கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சொல்லுவேன். ஆனால் நான் உட்காந்து தனியாக உட்காந்து பயந்துக்கிட்டே இருப்பேன், சாமிக்கிட்ட போய் புலம்புவேன். நீங்கள் எல்லாம் சொன்னதுனால தான் இந்த கண்ணாடி வளையல் வந்து போட்டிருக்கேங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து கமெண்ட்லேயும் சரி, டிஎம்லேயும் சரி, நம்மளை நேரில் வந்து என்னைய பார்க்கக்கூடியவங்களா இருந்தாலும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அக்கா உங்களை வந்து யாரோ ஒருத்தர் அப்படின்னு எங்களால் பார்க்க முடியல, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தர் மாதிரி இருக்கீங்க, எங்கள் கூட பிறந்தவங்க மாதிரி இருக்கீங்க, பக்கத்து வீட்டில் இருக்க மாதிரி இருக்கீங்க, ஏன்னா உங்களுடைய பேச்சு அப்படி தான் இருக்குது, யதார்த்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உண்மையில அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை வந்து உங்களில் ஒருத்தங்களாக நீங்கள் நினச்சிக்கோங்க, தேர்ட் பர்சனாலாம் நினைக்க வேண்டாம். எங்களுக்கும் அதுதாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த உலகத்தில் நம்ம என்னங்க கொண்டு போக போகிறோம், இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், அது மற்றவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம யூடியூப் சேனலில் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸுக்கு வந்து டக்குன்னு இந்த ஆடியோ வந்து சேஞ்ச் ஆயிடுது, கொரியன் லாங்குவேஜ் அந்த மாதிரி வருதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு யாருக்காவது அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் லாங்குவேஜ் சேஞ்ச் ஆனால் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட் மக்களே. Thank you.